அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவை முழுமையாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம எவ்வாறு பேபி குதிரையை மணப்பாறை டவுனுக்குள்ளே ஓட்டியிருக்கோம் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு தெரியும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா குதிரைகள் வந்து பல விதமான ஓட்டங்கள் வந்து ஓடுது. தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்துட்ருக்கவங்களுக்கு தெரியும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் ஹோம் லிங்க்ஸ் இட்லி பொடி, இட்லி ரைஸ் மிக்ஸ், பிக்கிள்ஸ், வடகம், வத்தல், இன்ஸ்டன்ட் ஃபுட்ஸ் அனைத்தும் நம்ம வீட்டு முறையில். WB road, the Chennai Silks எதிரில், திருச்சி. நம்ம பேபி குதிரை பார்த்திங்கன்னா புஷ்கர் சந்தையில் நம்ம எடுத்துகிட்டு வந்தது. நவம்பர் மாதம் வந்த குதிரை. இப்போ வந்து நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ட்ரைனிங்க்காக பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். பெரியவங்க, குழந்தைகள் அனைவர்களுக்குமே வந்து இந்த குதிரை வந்து இப்போ ஏறு சவாரி பயிற்சி கொடுத்துட்ருக்கு. இப்போ இந்த குதிரையை பார்த்திங்கன்னா நம்ம வந்து மணப்பாறையில் டிராஃபிக்கில் வந்து ஓட்டிக்கிட்டு இருக்கோம். எந்த வித பதட்டமும் இல்லாமல் குதிரை வந்து இயல்பாக வந்து ஓடிக்கிட்டு இருக்கக்கூடியதை நீங்கள் பார்த்துட்ருக்கலாம். இது மாதிரி வந்து குதிரையில் ஏறி சவாரி பண்ணும் பட்சத்தில் லாங்கில் போகிறதுக்காக நம்ம வாங்கக்கூடிய குதிரைகள் தான் இது மாதிரி துருசில் ஓடக்கூடிய குதிரைகள். இந்த குதிரை பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மார்வாரியில் சேரும். மார்வாரியில் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி துருசில் ஓடக்கூடிய குதிரைகள் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப ரேரான ஒரு விஷயம். குறிப்பாக பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து குதிரைகள் வந்து த்ராட்டில் போவாங்க. த்ராட் ஓட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கேண்டர், அப்புறம் வந்து கேலப்பில் கிளம்பிடும். குதிரை ஓட்டுறவர் கையில் தான் குதிரை எப்போவாறு ஓடணுங்கிற கண்ட்ரோல் இருக்குது. எல்லா குதிரையுமே வந்து ஸ்டார்டிங்கில் வந்து வாக்லையும் நெக்ஸ்ட்டு வந்து ட்ராட்டில் போவோம். ட்ராட்லேருந்து கேண்டர் போகிறதுக்கு நடுவில் நம்ம வந்து கரெக்டாக குதிரையை துருசில் பிடிக்கணும். துருசில் பிடிச்சோன்னா அந்த குதிரை வந்து துருசில் ஓடும். எல்லா குதிரைக்கும் வந்து துருசு ஓட தெரியும்னா தெரியாது. அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது இயற்கையிலேயே அவங்களுடைய பெற்றோர்லேருந்து வரக்கூடிய ஜீன் வழியாக வரக்கூடிய திறமை தான் அந்த துருசு ஓடுறதுங்கிறது. ஸோ யாரும் வந்து குதிரைக்கு வந்து கற்றுக் கொடுக்க முடியாது. அதோடைய இயற்கை தன்மையில் வரக்கூடியது தான் துருசு ஓடுறதுங்கிறது. நம்ம கயிறை முறையாக அந்த துருசு ஓட்டுறதுக்கு தகுந்தாப்புல பிடிச்சி பிடிச்சி நம்ம கற்றுக் கொடுத்தோன்னா அந்த குதிரை வந்து கண்டிப்பாக வந்து துருசில் ஓட ஆரம்பிக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய பேபி பார்த்திங்கன்னா ட்ராட்டும் பண்ணும், கேண்டரும் பண்ணும், கேலப்பும் பண்ணும். நம்ம வந்து கேலப் வந்து அட்வைசபிள் இல்லை ரோட்டில். அதே மாதிரி கேண்டர் பண்ணுச்சுன்னா அதிகமாக நமக்கு தூக்கி தூக்கி போடுறதுனால லாங்கில் நம்ம கேண்டரில் போக முடியாது. ஒன்று ட்ராட்டில் போகலாம், ரெண்டாவது வந்து துருசில் போகலாம். அதனால் இந்த குதிரையை நம்ம எப்படி ஓட்டியிருப்போம் பார்த்திங்கன்னா அதிகமாக ட்ராட்டும் அங்கங்கே துருசும் ஓட்டியிருப்போம். எங்கெல்லாம் கேண்டர் கிளம்புதோ அங்கெல்லாம் வந்து குதிரையை அடக்கி நம்ம வந்து துருசில் மாற்றிருப்போம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்கனாலே தெரியும், குதிரை வந்து லைட்டாக கேண்ட்ரு கிளம்புது. கிளம்பக்கூடிய குதிரையை அப்படியே மெதுவாக ஸ்லோ பண்ணி அப்படியே நம்ம வந்து துருசில் மாற்றி ஓட்டிகிட்டு வருவோம். ஸோ இது மாதிரி மேலே உட்காந்துருக்கக்கூடிய ஜாக்கி கையில் தான் குதிரையோடைய ஓட்டம் வந்து இருக்குது. நாங்கள் எதுக்கு வந்து கேலப் வந்து தார் ரோட்டில் விடாதீங்க அப்படின்னு சொல்கிறோன்னா, குதிரை ஓடணும்னு நினைக்கும், நெக்ஸ்ட்டு டே அதுக்கு வந்து கை கால் வலி வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா நம்ம இரும்பில் லாடம் போட்டிருக்கனால தார் ரோட்டில் அடித்து ஓடும்போது கை கால் அடிபடுறதுக்கான வாய்ப்புகளும் கை கால் வலி ஏறுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். அதனால் எப்பொழுதுமே ரோடுகளில் ஓட்டும் போது ட்ராட் வந்து அட்வைசபிள். ட்ராட்டில் ஓட்டிக்கலாம். ரெண்டாவது வந்து துருசில் ஓட்டிக்கலாம். இந்த மாதிரி மார்வாரி குதிரைகள்லாம். இதே வந்து சிந்தி ரக குதிரைகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நடையில் ஓடக்கூடிய குதிரைகள், அது வந்து ரவால்ச்சல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது மாதிரி நீங்கள் மேலே உட்காந்துருக்கும் போது உங்களுக்கு குலுங்காமல் ஓடக்கூடிய குதிரைகள் தான் விலையில் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி துருசு ஓடக்கூடிய குதிரைகளும் ரவால்ச்சல்ல ஓடக்கூடிய குதிரைகளும் வட இந்தியாவிலேயே வந்து அதிகமாக கிடைக்கிது. ஆனால் அந்த ஓட்டத்துக்கான ஸ்பீடுக்கு தகுந்தாப்புல அதோடைய விலைவாசி வந்து மாறும். அதே மாதிரி குதிரை வந்து லாங்கில் நம்ம ஓட்டும் பட்சத்தில் குதிரையோடைய மனசுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா குதிரையை ஓட விட்றோம். அதை வந்து டயர்டாக்காமல் ஓட்டுறது தான் நம்ம கையில் இருக்கக்கூடிய ஒரு திறமையாக இருக்குது. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோமீட்டர் வந்து பயணம் பண்ணியிருக்கோம். 6 கிலோமீட்டரும் பார்த்திங்கன்னா குதிரையை விரட்டாமல் அதோடைய மனசுக்கு தகுந்தாப்புல குதிரையை வந்து ஓட்டியிருக்கோம். ஸோ இப்படி ஓட்டும் பட்சத்தில் குதிரை வந்து லாங்குக்கு வந்து பயணம் பண்ணுறதுக்கு எளிமையாக இருக்குது. இப்போ குதிரை தேவைங்கிற இடத்துல அதுக்கு மூச்சு விட்றதுக்காக நம்ம வந்து ஸ்லோ பண்ணிக்கிறோம். எங்கெல்லாம் குதிரை ஸ்லோ ஆகுதோ அங்கெல்லாம் அதுக்கு வந்து ஸ்லோ பண்ணிக்கிறோம். எங்கெல்லாம் அது கிளம்பணும்னு நினைக்கிறோம் அந்த நேரத்தில் நம்ம அது மனசுக்கு தகுந்தாப்புல ஓட்டுறோம். ஸோ இந்த மாதிரியான ஓட்டம் இருந்தால்தான் குதிரை வந்து லாங்கில் ஓட்ட முடியும். மேலே உட்காந்துருக்கிறவங்களுக்கும் சிரமம் இல்லாமல் ஓட்ட முடியும். ஸோ இது மாதிரி நீங்கள் என்ன பண்ணணுன்னா குதிரை எடுக்கும் பட்சத்தில் குதிரையை ஓட்டி பார்த்து வாங்கி வரணும். நம்ம ஓட்டி பார்க்காம குதிரையோடைய குணம் மட்டும் பார்த்து சுழி மட்டும் பார்த்துட்டு குதிரையோடைய கை கால் சுத்தத்தை மட்டும் பார்த்துட்டு வாங்கிட்டு வந்து பிரயோஜனம் இல்லை. இங்கே ஆசன் எப்பொழுதுமே சொல்லுவார், குதிரைன்னா எடுத்து ஓட்டுற மாதிரி இருக்கணும். நம்ம குதிரையை கொண்டு போய் கட்டி வச்சு சாணி வாடுறதுக்காக குதிரை வாங்கலை, இல்லை லத்தி வாடுறதுக்காக நம்ம குதிரை வாங்கலை அப்படிங்கிறது எங்களுடைய ஆசான் சொல்கிறது. ஸோ அது நான் அடிப்படையில் நம்ம பார்த்திங்கன்னா குதிரைகள் வாங்கக்கூடிய குதிரைகள்லாம் நன்றாக ஓடக்கூடிய திறமை. ஓடுறதுனா ட்ராட்டில் ஓடுறது மட்டும் கிடையாது, அந்த குதிரை வந்து துருசும் ஓடி இருக்கணும். அப்படி இல்லைன்னா சிந்தி ரகத்தில் எடுத்தோம்னா ரவால் ஓடக்கூடிய குதிரைகளாக பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கமாக இருக்குது. ஸோ இது மாதிரி லாங்கில் பயணம் பண்ணும்போது தான் குதிரையுடைய பயன்பாட்டை மீட்டெடுக்க முடியும். நான் குதிரையிலே இருந்து ரொம்ப தூரம் போகணும் அப்படின்னு விருப்பம் இருக்கிறவங்க இந்த மாதிரி குலுங்காமல் ஓடக்கூடிய தரமான குதிரைகளை தேர்வு பண்ணி எடுங்க. உங்களுக்கு இது மாதிரி குதிரைகள் தேவைனாலும் நம்மளுடைய தொடர்பு எண்ணில் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு என்ன மாதிரி குதிரையில் உங்களுடைய பட்ஜெட்டில் நம்மளால் குதிரை வாங்கி கொடுக்க முடியும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நம்ம பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்கன்னா இப்போ ரிட்டன் சவாரி குதிரை வந்து ரிட்டன் வந்துட்டுருக்கு. ரிட்டன் வரும்போது எல்லா குதிரையுமே வந்து சீக்கிரம் போகணும் அப்படின்னு நினைக்கும். ஸோ அதோடைய இருப்பிடத்துக்கு வேகமாக போகணும்னு நினைக்கும். நம்ம அந்த நேரத்தில் நல்லா கண்ட்ரோல் பண்ணி ஓட்ட வேண்டியதாக இருக்கும். அதனால் கேலப்பில் எந்த நேரத்துலையும் நம்ம வந்து விடலை. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், குதிரை வந்து கேலப்பில் கிளம்ப பார்க்கும். நம்ம கேண்டர்லேயே குதிரையை இழுத்து பிடிச்சி அப்படியே ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி குதிரையை வந்து திரும்ப ட்ராட்டுக்கும் துருசுக்குமே வச்சு ஓட்டிகிட்ருப்போம். ஏன்னா கேலப் விட்டால் இந்த மாதிரியான டிராஃபிக் இடங்களில் கேலப் விடக்கூடாது. சாதாரணமாக கேலப்போட ஸ்பீடு பார்த்திங்கன்னா 60 கிலோமீட்டர் ஸ்பீடு வரும். ஸோ இந்த மாதிரியான டிராஃபிக் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் நீங்கள் 60 அப்படிங்கிற ஸ்பீடில் போகும்போது விபத்துக்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்ம எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா சேஃப்டி தான் நம்மளுடைய முதல் விஷயமா இருக்குது. அதனால் குதிரைக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, ஓட்டுபவர்களுக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அப்படின்னா அதிகமாக கேலப்பில் விட்டு ஓட்டாதீங்க. ரோடுகளில் ஓட்டும் போது ட்ராட்டில் ஓட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் துருசு ஓடக்கூடிய இருந்தால் துருசில் ஓட்டுங்க. அப்புறம் ரவாலில் ஓடுற குதிரையாக இருந்தால் ரவாலில் ஓட்டுங்க. அப்போ தான் உங்களுக்கு பார்த்திங்கன்னா லாடம் வந்து நீண்ட நாட்களுக்கு வரும். லாடம் கட்டுறது வந்து முறையாக கட்டிக்கணும். நல்லா குழாம்பை நல்லா ஷேப் பண்ணி நல்லா கட்டிக்கணும். ஒரு முறை நீங்கள் லாடம் கட்டினா குறைஞ்சது ஒரு 200 கிலோமீட்ரு ஓட்டுற மாதிரி குதிரையை வந்து ஓட்டணும். குதிரையை அதிகமாக நீங்கள் கேலப்பில் விடும் பட்சத்தில் லாடம் வந்து சீக்கிரமாகவே கழண்டுரும். முறையான லாடம் கட்டுபவரை வச்சு நல்லா ஷேப் பண்ணி கரெக்டாக பிஞ்சு வச்சு கட்டுறதுக்காக இருந்தால் பிஞ்சு வச்சு கட்டணும். அதே மாதிரி குதிரையை ஃபுல்லாக ஏறினோடனே நம்ம வந்து விரட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. அதோடைய நோக்கத்தில் மெதுவாக விட்டு மெதுவாக விட்டு அதோட மனசுக்கு தகுந்தாப்புல கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விரட்டணும். எடுத்தோடனே குதிரையை வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னா விரட்டி ஓட்டக்கூடாது. கொஞ்சம் டைம் எடுக்க டைம் எடுக்க தான் குதிரை இன்னும் நல்லா வேர்க்க வேர்க்க நல்லா ஓடக்கூடிய திறமை வரும். அதனால் எப்பொழுதுமே ஏறினோடனே குதிரையை அடித்து விரட்டி பழக்கக்கூடிய முறையை வந்து தவிர்த்துக்கோங்க. குதிரையை கொஞ்சம் நேரம் வாக்கில் விடுங்க, அப்புறம் ட்ராட்டில் விடுங்க, அப்புறம் நீங்கள் துருசு பிடிங்க. ஸோ அது மாதிரி பிடிச்சி ஓட்டினீங்கன்னா நீங்கள் லாங்கில் போகிறதுக்கு உங்களுக்கும் சௌரியமாக இருக்கும், குதிரைக்கும் சௌரியமாக இருக்கும். இது மாதிரி விஷயங்களை கற்றுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய குதிரை வளர்ப்பு கலைக்கூடம், ஸ்ரீ சூர்யா குதிரை வளர்ப்பு கலைக்கூடம் மணப்பாறையில் வந்து நீங்கள் பயிற்சி எடுத்துகிட்டு போகலாம். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி. தொடர்ந்து இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கிறவங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மேலும் இந்த கூறிய வீடியோ மற்றவங்களுக்கும் போய் சேரணுன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் தெரியணுன்னா நம்மளோட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை முழுமையாக எடுத்தது பார்த்திங்கன்னா எனது மகன் 8 வயது சுவாமிநாதன் மற்றும் மாணவன் சரவணன். அவர் தான் வந்து வண்டி ஓட்டிகிட்டு வந்தது. தொடர்ந்து குதிரைக்கு முன்னாடி 2 பேர்த்துக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.